தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Director V Sekar அவர்கள். ஒரு விஷயம் ஓப்பனாக சொல்லிடுறேன், இவர் எடுத்த படங்கள் இருக்குல்ல, அது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அந்த படங்களை இவர் தான் எடுத்தாருன்னே தெரியாமல் பல பேர் இருந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு உன்னத கலைஞனுங்க, நூற்றாண்டு கண்ட கலைஞன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒருத்தரை நம்ம இழந்திருக்கோம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
உனக்கு நான் எப்படி சினிமாவில் சிஷியனோ அந்த மாதிரி யூனியனில் எனக்கு சிஷியன் செல்லுமணி. இப்போ செல்லுமணி எதிர்த்து நான் நிற்கிறது என்ன ஆயிடுன்னா, நான் உருவாக்குன சிஷியனே காலி பண்ணுற மாதிரி ஆயிடும்.
இந்த நைன்டிஸ் கிட்ஸ்லாம் இருக்காங்களே, என்ன மாதிரி உங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் குடும்பம் குடும்பமாக அமர்ந்து பார்த்து ரசித்த படங்கள். நான் ஒரு லிஸ்ட்டு போடுறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்ப்பா இவர் எடுத்த படமா? சத்தியமாக தெரியாதுப்பா. ஆனால் நாங்கள் பல முறை பார்த்துருக்கோம். நூற்றுக்கணக்கான முறை அந்த படங்களோட காட்சிகளை பார்த்துருப்பீங்க. இப்போ வரைக்கும் காமெடி சீக்வன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் எடுத்த படங்கள் சார்ந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா சேனல்லையும் சொல்லாங்க, எல்லா சேனல்ஸ்லையும் இவர் படங்கள் சார்ந்த காட்சி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக நாம் பேட்டி காண்ற நபர்கள் இருக்காங்களே, அந்த கெஸ்ட்டு எல்லாருக்கிட்டையும் நாம ரொம்ப பெரிய ரேப்போலாம் வச்சிருக்க மாட்டோம். ஆனால் இவர்கிட்ட அவ்வளோ பெரிய ரேப்போ நமக்கு இருந்துச்சு. அவர் நம்ம சேனலில் பேட்டி கொடுத்தார்ல, அப்போ அவர் இந்த கேமரா ரெக்கார்டிங்கில் இருக்கிறப்ப பேசின விஷயங்களை விட நாங்கள் இன்டர்வியூ முடிச்சுட்டு கேமரா ஆஃப் பண்ணுவோம்ல, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்டே இருப்பார். எனக்கு தெரிஞ்சு ஓய்வே இல்லாமல் உழைச்ச ஒருத்தர்னா இவரை சொல்லுவேன். இந்த வயசில் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாருங்க. எழுபத்தி மூணு வயசு அவருக்கு. ஆனால் தள்ளாடவே இல்லை அவரோட கால்கள், அவரோட குரல்கள் தழும்பவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு தாங்கிட்ட இருக்க விஷயங்களை அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல இன்ன வரைக்கும் தீவிரமாக இருந்தவர் தான் v sekar அவர்கள். ஆனால் என்ன பண்ணுறது, அவர் முருகரை பற்றி அதிகமாக பேசி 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 அந்த முருகனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு என்னவோ தெரியல, நீ கிளம்பி சொர்க்கத்துக்கு வந்துடு அப்படின்ட்டு அவரை கூட்டிகிட்டு போன மாதிரி ஆயிடுச்சுங்க. V sekar அவர்கள் மறைஞ்சிருக்காங்களே, இந்த நூற்றாண்டு கலைஞரை நம்ம இழந்திருக்கோல, இந்த நேரத்தில் இவரோட அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கு பாருங்க ஃபில்ம் மேக்கிங்கில், அதை பற்றி நீங்கள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் மக்களே. நாங்கள் பர்சனலாக நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசியிருக்கோம். அப்போ அவர் சொல்ல சொல்ல அந்த இன்ஃபர்மேஷன்ஸை வாங்கிட்டே இருக்கும்போது இப்படியும் ஒரு டைரக்டர் இருக்க முடியுமான்னு எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக வந்துச்சு. இந்த காலகட்ட இயக்குநர்களை பார்க்குறப்ப இவரோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அப்படி இருந்துச்சு எங்களுக்கு. ஆக்சுவலாக v sekar அவர்கள் எடுத்த படங்களில் சில முக்கியமான திரைப்படங்கள்னு ஒரு லிஸ்ட்டாக தான் இங்கே காமிக்கிறேன். இவரோட படங்களை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட் வேல்யூ அதிகம். நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்கலாம், போரே அடிக்காது. அது மட்டும் இல்லை, ரியலிஸ்டிக் சினிமானா என்னன்றதை இவர் படங்களை பார்த்து கற்றுக்க முடியும். இந்த ரெண்டும் சேர்ந்த படைப்பு தான் v sekar அவர்களோட படைப்பு.
நீங்களும் ஹீரோ தான், பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிறந்த வீடா புகுந்த வீடா, வரவு எட்டனா செலவு பத்தனா, நான் பெத்த மகனே, காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல், எல்லாமே என் பொண்டாட்டி தான், விரலுக்கேத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, வீட்டோட மாப்பிள்ளை, நம்ம வீட்டு கல்யாணம், ஆளுக்கு ஒரு ஆசை. ஆத்திச்சூடி படிக்கிற மாதிரி இருக்குல்ல லிட்ரலா. அவரோட படங்களோட டைட்டிலே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். மேக்சிமம் பாசிட்டிவிட்டியை கொடுக்குற டைட்டில்ஸை மட்டும்தான் அவர் பெரும்பாலும் படங்களில் பயன்படுத்துவார். இவருக்கு குடும்ப பட இயக்குனர் அப்படின்னு ஒரு பட்டமே இருக்குங்க. ஏன்னா எடுத்த படங்கள்லாம் ஃபேமிலி சார்ந்து அப்படி பேசும். குடும்ப உறவுகள் இருக்குல்ல, அது எப்படி இருக்கணும், புருஷன் பொண்டாட்டி எப்படி ஃபேமிலியை லீட் பண்ணணும், அந்த குழந்தைங்க, அந்த குடும்பத்தில் இருக்க குழந்தைங்க இருக்காங்களே, அவங்க முன்னாடி அந்த அம்மா அப்பாலாம் பெருசாக சண்டை போடுறதை தவிர்க்கணும், இல்லைன்னா குழந்தைங்களுக்கு ட்ராமாவாக கிரியேட் ஆகும். இதுமாரி நிறைய சைக்காலஜிக்கல் விஷயங்களை கூட அவரோட குடும்ப பாங்கான படங்களை நம்மளால் பார்த்து கற்றுக்க முடியும். அப்பேற்பட்ட படைப்புகளை கொடுத்தவர் தான் v sekar அவர்கள். ஆனால் இப்போலாம் டூடு இது அதிகமாக ஃபேமஸ் ஆகுதுல்ல. இவரோட படங்கள் இருக்கு பாருங்க, அந்த டைம்ல ஃபேமிலி சார்ந்து பேசப்பட்ட படங்கள், அதை இப்போ இருக்க குடும்ப படங்களோட கம்பேர் பண்ணி பாருங்க, லட்சணம் உங்களுக்கே தெளிவாக புரியும். நான் தரம் தாழ்ந்து பேசுறேன்னு நினைக்காதீங்க. அப்ப இருந்து அந்த ஹெல்தியான ஒரு விஷயத்த படத்துல கொடுத்து கமர்ஷியலாக ஹிட் அடிக்க முடியுன்ற ஒருத்தர் காமிச்சிருக்காருல, அந்த ஃபார்முலாவை இப்போ பல பேர் அப்ளை பண்ணாமல் இருக்காங்களே. என்னத்த சொல்றதோ, கேட்டால் பிஸ்னஸ் ஆகாதுன்னு இவங்களே ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. நல்ல படங்களை மக்கள் எப்பவுமே வரவேற்பாங்க. அந்த உண்மை புரியுதா இல்லையான்னு தெரியல. உமன் சென்ட்ரிக் மூவிஸ், அதை நம்ம இப்போ ஏதோ ஆஹா ஓஹோன்னு பேசுகிறோம்ல, பெரிய புரட்சி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி பார்க்குறோம்ல. ஆக்சுவலாக அந்த காலகட்டங்கள்லேயே உமன் சென்ட்ரிக் மூவிஸ் அதிகமாக எடுத்தவரும் v sekar அவர்கள் தான். அதிகமாக இதுக்கு பெரும்பாலான படங்கள் இவரோட படைப்புகளில் பார்த்தீங்கன்னா உமன் சென்ட்ரிக்காக தான் இருக்கும். அதாவது அந்த படங்களில் இருக்கிற இந்த மேல் கேரக்டர்ஸ் இருக்குல்ல, அதையெல்லாம் டாமினேட் பண்ணுற மாதிரி, சும்மா ஃபெமினிசம் ஃபேக் ஃபெமினிசம் பேசி டாமினேட் பண்ணுறதை பற்றி சொல்லலை, உண்மையிலேயே அந்த இடத்துக்கு தேவையான விஷயங்கள் அந்த பெண் பண்ணுறதா கரெக்டாக நம்மளை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி அந்த ஒவ்வொரு கேரக்டர்ஸும் டிசைன் பண்ணுவாருங்க. இது போல் ஒரு படம் ரெண்டு படம் நீங்கள் உமன் சென்ட்ரிக்காக கொண்டு போகலாம். ஆனால் எல்லா படங்களும் எடுக்கிறதுல எவ்வளோ கஷ்டம். இதை பண்ணவர் தான் v sekar அவர்கள். டவுட் இருந்தால் அவரோட படங்களை நீங்களே பாருங்க மக்களே. பெண்ணியம் சார்ந்து அந்த மனுஷன் எவ்வளோ பேசியிருப்பாருன்னு உங்களுக்கு புரியும். ஆபாச காட்சிகளே இல்லாமல் இப்போ படம் எடுக்க முடியுமா? ஒரு பத்து சீனு பதினஞ்சு சீனு ஆபாச சீனை உள்ளே போட்டு, ஏன்பா இதான்ப்பா மார்க்கெட் வேல்யூ நல்லா பிஸ்னஸில் ஓடும்பா, இதை பக்கம் தான் ஆடியன்ஸ் வருவாங்கன்னு நமக்கு என்ன புரியும்ன்றது அவங்களே முடிவு பண்ணுவாங்க. ஆனால் v sekar சாரோட படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு காட்சி கூட ஆபாசமாக இருக்காது. அந்த மனுஷன் ஆபாசமே இல்லாமல் அவ்வளோ படங்களை எடுத்து அந்த படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு. ஒன்று ஒன்று ஒரு படம் இல்லைங்க, எடுக்கிற படம் எல்லாமே ஹிட்டு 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 அந்த டைமில். இது போல எத்தனை பேரால பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச நூற்றாண்டு கலைஞர்னு நான் அவரை சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகள் ரொம்ப ஆழமானது மக்களே. அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு அந்த மனுஷன். கம்யூனிச நெடி இவரோட படங்கள்ல ஹெவியாக அடிக்கும். அவரோட படங்களை டைம் இருந்தால் ஒரு அடி பாருங்க. இந்த சிகப்பு துண்டு இருக்குல்ல, இது அணிஞ்ச கேரக்டர் அங்கங்கே வந்து போகிற மாதிரி காமிச்சிருப்பாப்ல. சில படங்கள்ல மெயின் கேரக்டராகவே அந்த சிகப்பு துண்டை கொண்டு வந்திருப்பாரு. நான் சாரிகிட்ட நிறைய பேசி பழகியிருக்கேன். அப்போ அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிசம் இருக்குல்ல, அதுக்கு அவரோட கண்ணோட்டத்தில் ஒரு புது விளக்கமே கொடுப்பாரு. அது உங்களுக்கு கம்யூனிசம் சார்ந்த அந்த டைமென்ஷன் இருக்குல்ல, அதை அப்படியே மாற்றி விட்டுரும். ஓ இப்படி இதை யோசிக்கலாமா அப்படின்ட்டு.
அவரோட சிந்தனைகள் இருக்குல்ல, அதை படங்கள்ல கேரக்டர்ஸாக கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அதோட டெப்த் வரைக்கும் போயிட்டு புரிஞ்சிக்க முடியாம தான் நாம அதை ஜஸ்ட் மேலோட்டமாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெப்த் என்னன்றது புரியுங்க. வில்லனையும் கடைசியில் நல்லவனாக்குற ஒரு படைப்பை கொடுக்குறவர் தான் v sekar அவர்கள். நிறைய படங்களை பார்த்துருப்பீங்களே, வில்லனா ஒரு கேரக்டரை காட்டுவாங்க, கடைசியில் சாவ வச்சிருவாங்க. அவருக்கான ஜஸ்டிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நீ கெட்டவன் அவ்வளோதான் சாவு அப்படின்ட்டு ஹீரோவே ஒஸ்டான கேரக்டராக இருப்பான், அவன் போயிட்டு வில்லனை போய் சாவடிக்கிற மாதிரிலாம் காட்டுவாங்க பெரும்பாலான படங்கள்ல. ஆனால் இவரோட படங்கள் பார்த்துருக்கீங்களா? இதில் வில்லன் ஹீரோலாம் கிடையாதுப்பா, எல்லாருமே ஹீரோ தான். ஓகேவா, எல்லாருமே ஹீரோ தான். அவன் தப்பு பண்ணுறான்னா திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இந்த விஷயத்த ஒவ்வொரு படத்துலையும் கன்வே பண்ணியிருப்பாரு. இந்த வில்லன் கேரக்டர்ஸ்லாம் திருந்துற மாதிரி தான் படங்கள்லேயே ஒரு அந்த காட்சிகள் அமைச்சிருப்பாருங்க. இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு படத்தில் பண்ணுறதே பெரிய டாஸ்க்கு. இதை இப்போ பண்ணாங்கன்னா புரட்சி பண்ணுற மாதிரி பேசுவாங்க. ஆனால் அப்போ அவர் பண்ண எல்லா படங்கள்லையும் இந்த ட்ரீட்மெண்ட்டை பயன்படுத்தியிருப்பார். மனுஷங்களை யார் நல்லவன் கெட்டவன், சுச்சுவேஷன் தான் அதை மாற்றுது. அந்த சுச்சுவேஷனை நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா அவன் திருந்துவாள. இந்த விஷயத்த சொல்லி சொல்லி படத்தில் கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு ட்ரெண்டே செட் பண்ணாருங்க இந்த மனுஷன். ஆனால் நல்லா தெரியுமே உங்களுக்கு தான், பாசிட்டிவான விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆகிடுமா நெகட்டிவ் ஆகிறத விட. ஓகே, மெகா அரசியலை அசால்ட்டா அப்படின்றதுல சொல்லிட்டு போகிற திறமையும் v sekar அவர்களுக்கு இருக்கு. உதாரணத்துக்கு இந்த காட்சியை பல பேரும் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. அதாவது ஒன்னா இருக்க கற்றுக்கணும் அப்படின்ற படம் நம்ம சேகர் சார் எடுத்த படம் தான். இந்த படத்துல கவுண்டமணி சார் ஒரு வெட்டியான் கேரக்டர்ல பண்ணியிருப்பாரு. அங்க ஒரு பிராமண கேரக்டர் வரும். இவர் ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஐயா கும்பிடுறான் வணக்கன்ற மாதிரி தான் ஆரம்பிப்பாப்ல மரியாதையா. அப்போ அந்த கேரக்டர் ஒரு விஷயத்த சொல்லிவிடும், எங்க உன் பையனை கூட்டு போற அப்படின்ட்டு. என் பையன் பள்ளிக்கூடத்துல சேர போறான் அப்படின்னு இந்த கேரக்டர் ரொம்ப சந்தோஷமா சொல்லும். அதுக்கு அந்த கேரக்டர் சொல்லும், உன் பையன் பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போயிட்டா இங்க யாரு இந்த வெட்டியான் வேலையை பார்க்கறது அப்படின்ற மாதிரி கேட்பாப்ல. அதுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் ஒருமையில சொல்லிட்டு போவார். மரியாதையை ஆரம்பிச்சது அவங்க பிஹேவியரால மரியாதையெல்லாம் பேசுற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. இது இவர் தப்பு இல்லை, அவர் தப்பு, நீயும் உன் பிள்ளை வேணா கொஞ்ச நாள் இந்த வேலையை பாருங்களேன் அப்படின்ட்டு சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாருங்க. எவ்வளோ பேர் அரசியல் அசால்ட்டா சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த காட்சி இன்னும் சமத்துவம் சார்ந்து நின்று பேசுது பார்த்தீங்களா? இது மாதிரி தான் ஆயிரக்கணக்கான காட்சிகளை அவரோட ஒவ்வொரு படங்களையும் பார்க்க முடியும். அப்புறம் இந்தந்த கேரக்டர்ஸ் தான் கரெக்டான கேரக்டர்ஸ், இந்தந்த கேரக்டர்ஸ்லாம் ஹீரோ மெட்டீரியலாக பார்க்கலாம், இந்த கேரக்டர்லாம் நெகட்டிவ் ஷேடு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எல்லா இயக்குநர்களும் யோசிப்பாங்க. அப்படி யோசிச்சாதான் இயக்குநர்கள். ஆனால் v sekar sir எதில் திரும்ப வித்தியாசப்படுவார்? நம்ம கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்க பல கேரக்டர்ஸ், நிஜ வாழ்க்கையில சொல்கிறேன், அவங்களோட கேரக்டரைசேஷன் சார்ந்து சினிமாவில் நம்ம பெருசாக பார்த்துருக்க மாட்டோம், அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. v sekar sir அது போல கேரக்டர்ஸை பெருசாக கொண்டு வருவாருங்க ஸ்க்ரீனில். உதாரணத்துக்கு வடிவேல் சாரை கொசுமந்து அடிக்கிற கேரக்டராக கொண்டு வந்துருப்பாரு, ஞாபகம் இருக்கா? கோவை சார்லா பொண்ணு பார்க்க வர்றது அதெல்லாம் செம ஃபன்னாக இருக்கும் அந்த காட்சிகளை இப்போ பார்த்தா சிரிச்சிட்டு இருப்பீங்க. இது மட்டும் இல்லை, சமையல்கார கேரக்டராக இருக்கட்டும், ஆட்டோ ஓட்டுறவர், இது போல் மிடில் கிளாஸ் சார்ந்திருக்காங்கல்ல, அப்பர்லாம் சொல்லலைங்க, லோயர் அண்ட் மிடில் இந்த வகுப்பு மக்களை பெருசாக டார்கெட் பண்ணி அவரோட படங்கள் இருக்கும். அதான் அந்தளவுக்கு மக்கள்கிட்ட ஈஸியாக கனெக்ட் ஆச்சு. நம்மளாம் குடும்பம் குடும்பமாக உட்காந்து பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். இது போல யூனிக்கான கேரக்டர்ஸை ஸ்க்ரீனில் கொண்டு வர லாவகம் v sekar அவர்களுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. எல்லாம் ஹிட் அடிச்சது. இது ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டு. இதுக்கப்புறம் தான் பல பேர் இது போல கேரக்டர்ஸையே படங்களை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி காமெடி ட்ராக் எழுதுறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது மக்களே. இருக்கிறதுலே கஷ்டம் அதுதான். சிரிக்க வைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். இதுலேயும் கை தேர்ந்தவர் நம்ம v sekar அவர்கள். அவரோட படங்கள் நான் சொன்னாலே அந்த படம் பேர்லாம் உங்களுக்கு தெரியாது, எடுத்தவர் யாருன்னு தெரியாது. ஆனால் அந்த காமெடி சீனை காமிச்சா ஏன்பா நான் என் பையன் என்னோட அம்மா அப்பா எல்லாம் இதை பார்த்து சிரித்து ரசிப்போம்பா அப்படின்னு எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட காமெடி சீக்வன்ஸ்லாம் இவரோட கைவண்ணத்தில் பெரும்பாலும் உருவானது தான். வடிவேலு அவர்களும் இருக்கட்டும், விவேக் அவர்களும் இருக்கட்டும், இவங்கெல்லாம் உச்சத்துக்கு போனாங்களே இந்த காமெடி சார்ந்து. இதுக்கு யார் விதை போட்டதுன்னு நினைக்கிறீங்க? v sekar அவர்கள் தான். ஆக்சுவலாக இதை நான் நேரில் பார்க்குறப்ப பலமுறை அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அந்த மனுஷன் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாருங்க, தன்னோட அந்த அளவுக்கு இருக்கும். இவர் இவங்க சார்ந்து நிறைய கலைஞர்கள் சார்ந்து சொன்ன விஷயங்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்குங்க. அதெல்லாம் நான் பேச ஆரம்பிச்சா பத்து பஞ்சு எபிசோடு போகும், அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கேட்க கேட்க எப்பட்றா ஒரு மனுஷன் தன்னலம் பார்க்காம இந்த அளவுக்கு உழைக்க முடியும்னு ஒரு ஆச்சரியமும் உங்களுக்கு வர மக்கள். இந்த ரெண்டு பேரும் சொன்ன பார்த்தீங்களா, இல்லை விவேக் சாரை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக விவேக் சார் தான் முதல்ல போயிட்டு நம்ம v sekar sir இருக்கார்ல அவர்கிட்ட பேசியிருக்காராம். சார் இது போல் கேபி சாரோட படங்களை நான் பண்ணுறேன், ஆனாலும் ஏ கிளாஸ் ஆடியன்ஸாக இருக்காங்க, கொஞ்சம் அப்பர் லெவலில் இருக்க ஆடியன்ஸாக தான் பெரும்பாலும் இருக்காங்க கேபி சாரோட படத்தை ஃபாலோ பண்ணுறவங்க. அந்த வடிவேலை வச்சு நீங்கள் படங்கள்லாம் பண்ணுறீங்களே சார், அவர் எங்கேயோ போயிட்டார் இப்போ, எனக்கும் அது போல் போகணும், என்னை வச்சு அது போல பண்ணுங்க சார்னு விவேக் சார் இவர்கிட்ட வந்து லிட்டரலாக கெஞ்சிருக்காராங்க. யார்கிட்ட? v sekar அவர்கள்கிட்ட வந்து. ஏன்னா அவர் தெரிஞ்சிருக்கு விவேக் அவர்களுக்கு, அந்த உன்னத கலைஞனுக்கு இவர் எப்பேற்பட்ட கலைஞன் அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் ஈகோ பார்க்க மாட்டாங்க, விவேக் அவர்களும் சரி இவரும் சரி. விவேக் அவர்களோட உதவி மனப்பான்மை இருக்குல்ல, அதை பத்திர v sekar sir அவ்வளோ சொல்லியிருக்காரு எங்ககிட்ட. அதெல்லாம் கேட்குறப்ப எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னு நம்மளுக்கே தோணாங்க. ஸோ விவேக் சாருக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்தாரா இந்த காமெடி ட்ராக் பண்ணி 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 பெருசாக வர்றதுக்கு? ஏன்னா v sekar அவர்கள் படத்தில் விவேக் அவர்களோட காமெடி சீன்லாம் இருக்குல்ல, இப்போ வரைக்கும் நின்று பேசுது அவருக்கே. அப்படின்னா வடிவேலு யோசிச்சு பாருங்க. செந்தில் கவுண்டமணி காம்போக்கு அப்புறம் பயங்கரமாக ஹிட் அடிச்ச காம்போனா இந்த காம்போ சொல்லலாம், வடிவேல் சாரும் கோவை சரளா மேமும். ஆக்சுவலாக இந்த ரெண்டு பேரையும் ஒன்றா நடிக்க வைக்கிறதுலாம் இப்போ ஈஸியான விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா கமல் சார் கூடலாம் கோவை சரளா அவர்கள் ஹீரோயினாக பண்ணிட்டாங்க. அப்படி இருக்க ஒருத்தவங்கள வடிவேல் சாருக்கு ஜோடியாக நீங்கள் நடிக்க வைக்கணும், சாதாரண விஷயமா இது? முதல்ல v sekar அவர்கள் கோவை சரளா கிட்ட கேட்டிருக்காங்க, இது போல உங்களுக்கு ஜோடியா வடிவேலு பண்றாப்ல அப்படின்ட்டு. ஆனா இந்த விஷயத்தை கேட்டு கோவை சரளா அவர்கள் ஷாக் ஆயிருக்காங்க, மறுத்திருக்காங்க லிட்டரலா. முதல்ல இல்லைங்க நான் கமல் சார் கூட பண்ணிட்டேன், ஆனா இப்போ வடிவேலு அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்களாம். அப்ப இவர் தான் கன்வின்ஸ் பண்ணிருக்காராம். என்ன சொல்லி கன்வின்ஸ் பண்ணிருக்காரு தெரியுமா v sekar அவர்கள்? இவர் ஒரு கருப்பு நாகேஷ்மா, கண்டிப்பா நாகேஷ் அவர்கள் தொட்ட உயரத்தை வடிவேல் தொடுவார் அப்படின்ற பெரிய நம்பிக்கையை வடிவேலு மேல முதல்ல வச்ச நபர் யாரு? v sekar அவர்கள். இது யாரும் மறந்துடக்கூடாது, மறந்துடவே கூடாது. இந்த விஷயத்த சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இதுக்கப்புறம் ஒரு ஒரு படங்கள்லையும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சதெல்லாம் ரெஸ்ட் இன் ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நாம போட்டு ஜென்ரேஷனை கடந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் டிவியில, அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மனுஷன் பண்ண விஷயம் தான். இவ்வளோ எதுக்குங்க கோவை சரளா அவர்கள், வடிவேலு அவர்கள், இவங்க இந்த சினிமா படங்களை அடிச்சுக்கிறதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப ஃபன்னாக தான் இருக்கும் v sekar அவர்கள் படங்கள்ல.
இந்த காட்சிகளை மேடையில் இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண டீம் இருக்காங்கல்ல, இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளில் அதில் பல பேரும் நடிச்சு காட்டுவாங்க. கிட்டத்தட்ட அவங்க சம்பாதிக்க, அவங்க எதுக்கு பெருசாக சம்பாதிக்க போகிறாங்க, அந்த ஒரு பர்ஃபார்ம் பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் காசு வர அவ்வளோதான். அதை வச்சு வீட்டில் குழந்தைங்களுக்கு உணவு போகிறது இதுதான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி பல கலைஞர்கள் குடும்பம் பசியாடுறதுக்கும் வி சேகரோட அந்த படைப்பு தான் காரணமாக அமைஞ்சிருக்குன்னு நீங்கள் பெருமிதமாக சொல்லிக்கலாங்க. நாம ஒரு பலமுறை பேட்டி கண்டிருக்கோம்ல, உங்களுக்கே தெரியும் v sekar அவர்களை நம்ம அளவுக்கு அதிகமாக வேற யாரும் பேட்டிகள் அவ்வளோ கண்டிருக்க மாட்டாங்க. அவ்வளோ விஷயம் பேசியிருக்காரு. அவரோட துடிப்பே என்ன தெரியுமா? இந்த கடவுள்கள் இருக்காங்களே அவங்கள, அதுலேயும் குறிப்பாக தமிழ் கடவுள்கள், இவங்கள மாற்று மொழிகளை சேர்ந்தவங்கெல்லாம் ஏதோ அவங்க கடவுள்ன்ற மாதிரி சொந்தம் கொண்டாடி, அவங்க சொந்தம் கொண்டாடுற பிரச்சனை இல்லை, ஆனால் நமக்கு ஒன்றுமே சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி புறக்கணிக்கிறாங்களே, அதெல்லாம் என்னால் பொறுத்துக்க முடியாதுப்பான்ட்டு நம்மளோட ஒரு ஒரு பேட்டிகள்லையும் அவ்வளோ விஷயங்கள் ஆணித்தரமாக பேசியிருப்பாருங்க. நிறைய கண்ணோட்டத்தையே மாற்றிருப்பாரு. ஓ, முருகப்பெருமான் சிவபெருமான் ஓகே இப்படிலாம் போதா அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் பயங்கரமாக யோசிக்க வச்சாரு. ஆக்சுவலாக பார்த்த உங்களுக்கு அப்படின்னா அங்கே முத முதல்ல கேமரா டீம்ல இருந்தவங்க, நம்ம சேனலில் ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் நான் இப்படி எல்லாருமே கேட்கும் போது எல்லாருக்கும் புதுசாக இருந்த விஷயங்கள்லாம், சார் எங்கே சார் இதெல்லாம் படிச்சிங்க எப்படி தெரியும்னு கேட்குறப்ப அவர் சொன்னார், ஏன்பா நான் இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு மேலே இதுதான்ப்பா ரிசர்ச்சே வேலை எனக்கு. அது ஒரு படங்களுக்கு கதை எழுதுறாருல, அது எங்கே எழுதுவார்னு நினைக்கிறீங்க? பழனி முருகன் கோயில் இருக்குல்ல, அதுக்கு அருகில் அமர்ந்தா கதையை எழுதுவாராம். இதெல்லாம் சொல்லியிருக்கார் பலமுறை. இப்போ ஏற்பட்ட ஒரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல ஆகச்சிறந்த கலைஞரை தான் நாம் இழந்திருக்கோம். இன்னொன்று சொல்லிடுறேங்க, பேட்டி காணுவோல, இப்போ ஒரு ஆளுமையை பேட்டி காண்றோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வாய்ஸ் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் லைட்டாக உடைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்களுக்கு வயசுன்னு ஒரு விஷயம் இருக்குது, மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இவருக்கு செவன்ட்டி ப்ளஸ்ஸு, நீங்கள் மூணு மூன்றரை மணி நேரம் பேட்டி கண்டாலும் வாய்ஸ் உடையவே உடையாதுங்க. அவ்வளோ கணீர்னு இருக்கும். எங்கேயுமே உடம்புல உதறல் தள்ளாட்டம்லாம் இருக்கவே இருக்காது. இன்ஃபேக்ட் நாங்கள் கூட ஸ்பாட்டுக்கு லேட்டாக போயிடலாம், பட் இவர் மேக்கப்போட உட்காந்துட்டு இருப்பாரு. வந்துட்டீங்களாப்பா போலாமாப்பா அப்படின்ட்டு எங்களுக்கு எனர்ஜி கொடுப்பாரு. என்னப்பா மூணு மணி நேரம் தானே, அதுக்கு மேலே போலாமே அப்படின்ட்டு. கேமராவில் பேட்டரி இருக்காது, ஃபுல்லாக காலி ஆகிட்டு இருக்கும். ஆனால் அவர் புஷ் பண்ணுவார் எங்களை. இப்படிலாம் ஒரு கெஸ்ட்டை நாங்கள் பெருசாக பார்க்குற வாய்ப்பெல்லாம் கிடைக்காதுங்க. அப்பேற்பட்டவர் ஒரு ஒரு பேட்டியில் அவ்வளோ நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி நம்மளை நல்வழியும் படுத்தினார். படங்களை நல்வழிப்படுத்துனது இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தியிருந்தார். ஆனால் அந்த மனுஷன் எல்லாருமே இழந்திருக்கோம்ல. அட்லீஸ்ட் வாரத்துக்கு மூணு முறையாச்சும் ஃபோன் பண்ணிவிடுவாருங்க. கிட்டத்தட்ட அவர் பையன் மாதிரி தான் பார்த்தார். என்ன மட்டும் இல்லை, நம்ம டீமில் இருக்க எல்லாரும் அப்படி தான் பார்த்துட்டு இருந்தார், அவரோட பசங்க மாதிரி தான். அப்பேற்பட்டவரை நாங்கள் எல்லாருமே ஆஹா நாம எல்லாருமே இழந்திருக்கோம். இவரோட படங்கள் சார்ந்து நீங்கள் என்ன விஷயத்தை போய் தேடினாலும் அது கிடைக்கும். அப்பேற்பட்ட அவைலபிலிட்டியவும் அவர் ஒரு ஒரு படைப்புகளையும் நிகழ்த்தியிருந்தார். நாங்கள் ஒரு முதல்ல பேட்டி காண போனல, அப்போ இவரோட படங்கள் சார்ந்து நாங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதெல்லாம் இவர் படமாப்பா அப்படின்ட்டு. எங்களுக்கே அப்போ தான் ரிவீல் ஆச்சுங்க. மருத்துவமனையில் அவரை அட்மிட் பண்ணியிருந்தாங்க சமீபத்தில். ஒரு பன்னெண்டு நாட்களுக்கு முன்னாடி அட்மிட் பண்ணுறாங்க. நம்ம போய் ராமச்சந்திரா இருக்குல்ல, அங்கே தான் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அட்மிட் பண்ண பிற்பாடு போய் பார்க்க நேரிட்டுச்சு. அந்த காட்சியை விவரிக்க கூட விரும்பலை. ஏன்னா அப்படி கம்பீரமாக பார்த்த ஒரு மனுஷன் ஒரு மாதிரி அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் அவரோட கால் விரல் மட்டும் அசைவு லைட்டாக இருக்கு. எல்லாரும் நம்பணும், கண்டிப்பாக அவர் மீண்டு வந்துருவார் அப்படின்ட்டு எல்லாரும் கூட்டு பிரார்த்தனைகளை ஈடுபட்டோம். பட் கடவுளுக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் சீக்கிரமாக கூட்டிகிட்டு போயிடுற மாதிரி ஆயிடுச்சு.
நாளைய பிணங்களை பார்த்து இன்னைய பிணங்களை அழுதுப்பா கார்த்தி அப்படின்ற விஷயத்த என்கிட்ட பலமுறை சொல்லியிருக்காருங்க. நிறைய பேர் மறைவாங்களே, அப்பெல்லாம் என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே தான் மக்கள் உங்ககிட்ட இப்போ கன்வே பண்ண விரும்புகிறேன். மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சேகர் அவர்கள் உயிரோடு இருக்கிறப்ப நிறைய பேர் எட்டி பார்க்கல. இதை நான் பலமுறை அவர்கிட்ட கேட்டிருக்கேன். என்ன சார் நீங்கள் எவ்வளோ பெரிய டிரெக்டர், பட் ஆனால் நீங்கள் வளர்த்து விட்ட நபர்கள் உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்களா என்னன்னு கேட்டால் அதுக்கு ஒரு பல விஷயங்கள் சொன்னாப்புல. ஆனால் நிறைய பேர் வந்து எட்டி பார்க்கலங்க அவர் இருக்கும்போது. இந்த ஆதங்கத்தை நான் இங்கே பதிவு பண்ணுறதுல சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இறந்த பிற்பாடு புகழஞ்சலி மட்டும் பல பேர் செலுத்துறாங்க. ஆனால் புகழஞ்சலி செலுத்த கூட பல பேருக்கு மனசு இல்லாமல் இருக்குல்ல, அவங்கள என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சாரோட கடைசி ஆசைக்குன்னு ஒரு பெரிய லிஸ்டே போடலாம், நிறைய இருந்துச்சு. முக்கியமான விஷயம் ஆன்மீகம் சார்ந்தோம், கம்யூனிசம் சார்ந்தோம், அப்புறம் இந்த சினிமா படைப்புகள் சார்ந்தோம். இந்த ஜென்ரேஷனுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா இன்புட்டையும் நான் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் ஒரு முறை பேட்டி கொடுப்பார். அவர் தான் இருக்க கடைசி காலகட்டம் ஆசையாகவே இருந்துச்சு. அந்த ஆசையில் முடிஞ்ச வரைக்கும் ட்ராவல் பண்ணாருங்க. பட் இன்னும் நிறைய இருக்குது, அல்ல அல்ல வற்றாத ஒரு அக்ஷய பாத்திரம்னு சொல்ல அவர்கிட்ட அவ்வளோ விஷயங்கள் இருந்துச்சு. அவர் உயிரோடு இருந்திருந்தால் இன்னும் பல பேருக்கு பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கும். பட் கடவுள் சீக்கிரம் கூப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.